Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கமான வருகின்ற ஜூலை மாத பலன், வரக்கூடிய ஜூலை மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் என்னுடைய எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி, ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள், ஒரு சில தெய்வ வழிபாடுகள், என்ன பண்ணா என்ன பரிகாரம் பண்ணா என்ன நிவர்த்தின்னு சொல்லி இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதம் இது ஸ்பெஷலான ஒரு மாதம். ஏன்னா ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் நான் என்ன போறேன்னா, ஜூலை பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி தான் இதுல ஃபுல்லா நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஜூலை மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நிகழ்வுகள் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா விசேஷமான ஒரு யோகமான ஒரு கிரகனா இணைகிறாங்க. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அறிவு புத்திசாலி வீட்டுல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம எல்லா கிரக அமைப்பும் இந்த மாசத்துல ஒரு அனுகூலமா இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை விடுங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு நீங்க எந்த ராசியா இருக்கலாம், உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் எந்த பாகவத்துல இருக்குது, என்ன ஒரு யோகத்துல இருக்குது, யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்ததா புத்தியை நடத்தான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்முடைய ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம ஒரு பொது பலனா கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி இதுலேயுமே கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி துலாம் ராசி.
ஏங்க கடுமையாக உழைப்பாங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதியை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதுல யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியா வர்றதுனால பொதுமக்களுடைய சேவையில அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துலா ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் நிறைய பேர் துளாராசியில எடுத்து பாருங்க, கலையை ரொம்ப விரும்பாங்க. எந்தையுமே ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு வேலையை பண்ணக்கூடிய நபர்கள் துளாராசிக்காரங்க. இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்க எந்த வேலையுமே. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை தான் துளாராசிட்ட இருக்கும். ஏன்னா அந்த சரி இந்த ராசி சனி பகவானுடைய உச்சமான ராசியா வர்றதுனால், சர ராசியா வர்றதுனால் நல்ல வேகமான குணமும் மிக விவேகமான ஒரு எண்ணமும் கொஞ்சம் பதஷ்ட குணமும் நிறைய இருக்கும். துலா ராசிக்காரங்க கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுடைய வழி தனி வழியா தான் இருக்கும் துலா ராசியில பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதுவும் ஜூலை பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றத்தை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். இப்ப கிரகமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். பொதுவா பாருங்க, துலா ராசிலேருந்து ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா ராகு பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. எட்டாம் பாவத்துல உங்களுடைய ராசி அதிபதி வீட்டிலே ரிஷப ராசியிலே பார்த்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷபத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாகத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் ரெண்டு கிரக பயிற்சிகள் மாறுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கரெக்டா ஜூலை மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க பத்தாம் பாவத்துல திக்பலம் ஆகிறார். நல்லா பாத்துங்க, திக்பலம் உங்களுக்கு சூரியனை முழுக்க முழுக்க யோகமான கிரகம் எதுனா லாபத்தை காட்டக்கூடிய கிரகம் சூரிய பகவான் தான். அவர் பத்தாம் பாவத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி பத்தாம் பாவத்துல இருந்தா அது ஒரு பலங்கிறாங்க, திக்பலம் ஆகிறாரு. அடுத்து லாபஸ்தானத்துக்கு யார் வர்றாருன்னா புதன் பகவான் வர்றாரு. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்க நான் ரெடியா வரேங்கிறார் புதன் பகவான். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய நிலவரம்.
என்னை பொறுத்தவரையும் பாருங்க, சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு இந்த மாசத்துல. என்னை பொறுத்தவரையும் ஜூலை மாசம் எதுவுமே பெருசா தாக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு இந்த துளாராசி அன்பர்களுக்கு மட்டும். இதுக்கு முன்னாடி பல மாற்றத்தை பார்த்துருப்பாங்க, பல மாற்றங்கள், பல சிக்கல்கள், பல வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. இது ஏன் நான் அந்த வழக்கு பிரச்சனை பல தடைகளை பார்த்துருப்பான்னு சொல்றேன்னா, புதனுடைய வீட்டுல அந்த சுக்கிர பகவான் இருந்தார். நல்லா பாருங்க, ஒரு புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான் இருந்தாரு. அப்படி இருக்கும்போது புதனுடைய வீடே பாருங்களேன், இரட்டைத்தன்மை, இரட்டை விதமான குணம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சாங்க. கேட்டு பாருங்க, துளாராசிகர் ஆமான்னு சொல்லுவாங்க. ஏதோ நீண்ட தூர பயண அலைச்சல்கள், வேலையில ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனைகள், நிரந்தரமான வேலையில இன்னும் ஸ்டெடியாக உட்கார முடியல, வேலையில ஏதோ ஒரு எனக்கு மேலதிகாரத்துக்கு ப்ரெஷரா வருது, இன்னும் இதுல ஒரு நாலு மாசமா எனக்கு சரியில்லை, ஒரு மூணு மாசமா சரியில்லைன்னு சொன்னவங்க பல பேர் எனக்கு. ஏன்னா வேலை உத்தியோகம் சரியா அமையல. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன், கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் எடுக்க முடியல, எடுத்த கோர்ஸ் நல்லா கிடைக்கல, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல போய் ஆளாயிட்டாங்க. ஸ்டெடியான ஒரு மைண்டுக்குள்ள வைக்க முடியல எதுவுமே. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஒரு தடுமாற்றத்தை கொடுத்தார், ஒரு நிலை இல்லாத ஒரு குணத்தை கொடுத்தார். புதன்னா என்ன, ஒரு நிலை இல்லாத குணத்தை கொடுத்துட்டாரு. குடும்பத்துல செலவுகள், தொழில பெருசா முதலீடு பண்ணி லாஸ் ஆகிறது, மாமனார் மாமியார் உறவுகள் ஒரு பிரச்சனைகள், ஏன் கணவன் மனைவிக்குள்ள எடுத்து பாருங்களேன், அப்படியே ஒரு சில மன வருத்தங்கள், கண்டிப்பா வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட பிரச்சனைகள், இல்ல கூட்டு தொழில பிரச்சனைகள், ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு விஷயத்த பார்த்துட்டாங்க துளாராசிக்காரங்க. இன்னும் ஒரு ஸ்டெடியான ஒரு நிலைக்கு வந்து நிக்க முடியல துளாராசி மட்டும் பொறுத்தவரை. இது எல்லாமே இழப்புகளை பார்த்தது யாருன்னா துளாராசிக்காரா தான். அது சுக்கிர பகவானுடைய வீட்டுல போயிட்டு இருக்கிறாரு யாரு, குரு. அப்ப பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள். உங்களுக்கு யாரு ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனா என்ன ஆகும்? ஆறு நோய், எதிரி, பகை, கடன், இது மாதிரி விஷயத்துல ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிறது, பிரச்சனை போட்டது, ஜாமீன் போட்டு தடையாறு, இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்தவங்க யாருன்னா இந்த துலா ராசிக்காரங்க தான். துலாத்துக்கு என்னை பொறுத்தவரை இனிமேல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னா கண்டிப்பா நல்லபடியாக போகணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு, அதுவும் நல்லா பார்த்துக்குங்க. லாபத்துல புதன் போறாரு, விரையாதிபதியே லாபத்துக்கு போறாரு. பத்தொன்பதுக்கு அப்புறம் பதினேழுக்கு அப்புறம் பலமாகறார் சூரிய பகவான் வந்து கடகராசிக்கு வர்றாரு. அதுவும் உங்க ராசி அதிபதியை சுக்கிரனை தொடுறார். இதுதான் அங்கே பிளஸ். நான் ஏன் அங்கே கெட்ட பலன் நான் சொல்ல முடியலன்னா, சூரியன் வந்து சுக்கிர பகவானை தொடுறாரு, பத்தாம் பாவத்தை வந்து தொடுறாரு. பதினோராம் இடத்துல லாபத்துல போய் நிக்கிறாரு புதன்.
பத்துனா என்னங்க? நம்ம கிடைக்கக்கூடிய புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த பத்தாம் பாவம் தான். இது எல்லாமே கிடைக்க போகுது, அவ்வளவுதான். ஒரு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இந்த மாசத்துல கிடைக்கும். ஜூலை பதினேழுக்கு அப்புறம் பாருங்க, நான் சொல்றது ஜூலை பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரணும். இது மாதிரி அமைப்புலாம் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மெயினா இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிகழ்வு நடக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா சந்திர பகவானுடைய வீட்டுல போயிட்டு சுக்கிர பகவான் இருக்கிறாரு. சூரியன் வந்துட்டாருன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பணத்தை இடத்துலயே பூமியிலேயே ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறீங்க. வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனத்தை மாத்துறவங்க, பூமியை மாத்துறவங்க தாராளமா மாத்த ரெடியாயிருங்க. உங்களுடைய ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இப்ப அந்த தசாபுத்தி நடக்குதா, வீடு வாங்கக்கூடிய தசாபுத்தி வருதா, வண்டி வாங்குற தசாபுத்தி வருதா, பூமி வாங்குற தசாபுத்தி வருதா, இதை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலனை பார்த்துட்டு சூப்பரா வாங்க, சூப்பரா இருக்கும். இப்ப இடம், பூமி, வண்டி, வாகனம் விரைய செலவு உண்டு. துலா ராசிக்கு ஒரு இடமாற்றம் உண்டு. அரசாங்கம் எழுதக்கூடிய எக்ஸாம் மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், செல்வங்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கும். இப்ப விடாம இந்த மாசத்துல யாரெல்லாம் அரசு எக்ஸாம் எழுதுறீங்களோ கண்டிப்பா அரசாங்கத்துல நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் தேடி வரப்போகுது. அதே மாதிரி படிப்பு எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் இனிமே பெருசா கஷ்டம் வராதுங்க உங்களுக்கு. சுக்கிரன் பத்து பதினொன்னுக்குள்ள தான் போவார். அதனால நீங்க பயப்பட வேணாம். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு நீங்க நிம்மதியா போகலாம் என்னை பொறுத்தவரை. அதனால அந்த அமைப்பு நல்லா இருக்கு. தசாபுத்தியை பார்த்துக்குங்க. வேலை மாற்றம், வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்கன்னா வேற கண்ட்ரிக்கு மாறணும், இல்லை வெளிநாடு போகணும், வேலை வெளியூர் போகணும், கண்டிப்பா மாறுங்க. இந்த டைம் சூப்பரான டைம், பார்த்துக்குங்க. அழகா கொண்டு போறாரு. வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா நல்லா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நான் மாறுறேன்னா கண்டிப்பா மாறுங்க. வேலை மாற்றம் கண்டிப்பா வரும். ஆல்ரெடி வந்துச்சான்னு கேட்டு பாருங்க ஏப்ரலுக்குள்ள, இல்லை ஏப்ரல் தாண்டி வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஏதாச்சும் சொல்லுவாங்க துளாராசிக்காரங்க. அந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பா உண்டு. தொழில் மாற்றம் நல்லா கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வி நல்லபடியா வரும். இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். திருமணத்துல தடை இருக்காது, பயப்பட வேண்டாம். திருமண சுபகாரியம் கண்டிப்பா உண்டு. ஒரு கஷ்டம் வந்து ஒரு பிரச்சனை வந்து திருமணம் நடக்கும்னு சொல்லி விதியில காட்டுது, பாத்துக்கோங்க. ஏதோ ஒரு கலகம் வருது, பிரச்சனை வருது, போட்டி வருது, போராட்டம் வருது, தடையை வருது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவீன்னு சொல்லி காட்டுது. இது மாதிரி அமைப்புலாம் வரும் ஒரு சில பேருக்கு தசாபதி சரியில்லைன்னா. அப்ப திருமணம் செய்ய நபர்கள் கொஞ்சம் கவனிச்சு பயணிப்பது நல்லது. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதை கொஞ்சம் கவனித்து பண்ணுவது நல்லது. கடன் கொடுக்கறது தப்பு, கடன் வாங்குறது தப்பு, இது ரெண்டுமே பார்த்துக்குங்க கொஞ்சம் துளாராசிக்காரங்க. தாய்மாமன் உறவு, டாக்குமெண்ட், இடம், பூமி, இது சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் பெருசா பாதிக்காது. இனிமேல் நல்ல ஒரு தாக்கங்கள் குறையும், பார்த்துக்குங்க.
மருத்துவ செலவு குறைஞ்ச அனுகூலமாக வரது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்க அரசியல் ஃபீல்டு சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த அரசியல்வாதிகள்னா நல்ல டைம். துளாராசி சொல்லி வச்சு அடிக்கலாம், நான் தாண்டா ராஜான்னு சொல்லுவார். இப்போ நேரம் நல்லா இருக்கு, கரெக்டாக வேலை செய்யுங்க, கரெக்டாக நல்லா பண்ணலாம் பார்க்கலாம். அரசியல்வாதிகள், பெண்கள் எல்லா விஷயத்திலும் சாதிக்கலாம். கலை, ஃபேன்சி ஸ்டோரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு. அடுத்து துளாராசியில் என்ன வரும்? இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லா தொழிலும் பாருங்க சூப்பராக டாப்பாக கொண்டு போவார். சூரியன் திக்பலம் ஆகிறதுனால சொல்றேன், புதுசாக தொழில் பண்றவங்க ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, சூப்பராக இருக்கும். அமைப்பு நல்லா இருக்குது, பெண்களுக்கு நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் நம்மளோட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறது. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டாக மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக லாட்ரி யோகம் இருக்குது. ஏன் லாட்ரி யோகம் இருக்குது? பதினோராம் வீட்டதிபதி இணைய போறார் சுக்கிரனோட சேர்ந்து. நான் காரணம் இல்லாமல் சொல்லலை. பதினோராம் வீட்டதிபதி சூரியன் வந்து சேர்றாரு பதினேழுக்கு அப்புறம் நான் சொல்றது லாட்ரி யோகம். அப்போ வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த யோகம் இருக்குது. அதெல்லாம் அழகாக கொண்டு போவார். இதை பற்றி என்ன எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திரம் பார்க்கும்போது இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். கோபம் இருந்தாலும் நல்ல குணம் இருக்கும். குடும்பத்தை பற்றி சிந்திப்பீங்க, ஃபேமிலியை பற்றி சிந்திப்பீங்க, நண்பர்களை பற்றி சிந்திப்பீங்க, மனைவியை பற்றி சிந்திப்பீங்க, வருமான தொழிலை பற்றி சிந்தனை ஓடும். நல்ல ஒரு பொறுப்பான ஒரு குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு இடத்த மாற்ற போறீங்க, இடம் மாற்றம் வந்துச்சான் பாருங்க, ஒரு மனக்குழப்பம் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஜாமீன் போடுறத கொஞ்சம் தவிர்த்துங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒரு மாற்றத்தை கூட வீடு, இடம், பூமி இது மாதிரி வாங்குறது பண்றது எல்லாமே விரைய செலவாக பண்ணிக்கலாம். இடம் மாற்றம் பண்ணிக்கலாம். வேலை உத்தியோகம் ஒரு மாற்றம் வரும். தொழில நல்ல ஒரு அனுகூலம் வரும். இது எல்லாமே கிடைக்கக்கூடியதாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க அழகான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் வருது. இனிமேல் சுவாதியில பிறந்தவங்களுக்கு கெட்ட நேரம் கிடையாது, கெட்ட விஷயம் நடக்காது, நல்ல விஷயம் நடக்கும். இடம், பூமி, பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கலகம் நீங்கும். ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஒரு மன உளைச்சல் இருக்காது. ஏன்னா நீங்க உங்க சிந்தனையை பெருசா நம்ம சாதிக்கணும், நாலு பேர் மதிக்கிறப்ப இருக்குங்கிற எண்ணம் தானே ஓடும். நிறைய பேர் மருத்துவர், கெமிக்கல், டாக்டர் நிறைய பேர் பாருங்க. பெரிய பெரிய வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மூலம் வருமானம் தீட்டுறது, ஓடி போய் உழைக்கிறது எல்லாமே வந்து சுவாதியில பிறந்தவங்க தான். இனிமேல் நல்ல ஒரு டைம் இருக்குது உங்களுக்கு. அழகான ஒரு வாழ்க்கை இருக்குது. திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. மன வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், ஒரு வெற்றியை நோக்கி பயக்கூடிய நேரம் உங்களுக்கு தேடி வருது. அடுத்து சுவாதிக்கு அப்புறம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது. விசாகத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையா இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. ஒரு மனக்குழப்பம் இருக்கும், ஒரு டென்ஷனாகவே இருப்பீங்க, ஒரு கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலைமை இருப்பீங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதோ ஒரு கழகத்துல பிரச்சனை, தாய்மாமன் பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. இனிமேல் அந்த குழப்பம் இருக்காது. கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் அழகா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு அழகான ஒரு பாதையாக, ஒரு வெற்றியான பாதையாக வருது. இந்த விசாகத்துல பிறந்தவங்க சுப செலவா பண்ணிக்கங்க. வரக்கூடிய ஜூலை மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.